Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன திடீர்னு கபடி அப்படின்னு யோசிப்பீங்க. இன்றைக்கி தான் மேட்ச் இல்லைன்னு. ஆமாம், அதான் காரணம். நீங்கள் மேட்ச் இல்லை இல்லையா? 11 மேட்ச் விளையாடியாச்சு. ஸோ மிட் சீசன் ஒரு ஃபேஸ் முடிஞ்சு அதை பற்றி ஒரு அலசு அலசுவோமே. அது மட்டும் இல்லாமல் நேற்று யூபிஓ தாட்ட ஜெயிச்சதில் சில பேர் சில கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க? இதெல்லாம் ஒரு வெற்றியா? 7 லாஸ் தோத்தது மறந்துட்டியா? யூபிஓ தான் சரியாக விளாட்ல, ஏனோ தானோ விளாண்டாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் போட்டாங்க. அவங்கவுங்க கருத்து எல்லாத்துக்கும் நான் பதிலும் சொன்னேன். அக்கு எவ்வளோ முக்கியம் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும்னு. சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க 3 பேருக்கு thanks சொல்லி விட்ருவோம். ஓகே, வீரானன் அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Veeranand. அப்புறம் நாராயணன் ஸ்ரீனிவாசன் அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Narayanan. அப்புறம் மார்க் முத்து அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண சேனல் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும். அது ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா 40 ருபீஸ் மினிமம். அவங்க இஷ்டத்தை பொறுத்து, no compulsion, just request. Channel வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், இவ்வளோ வீடியோ போடுறோம், எல்லாத்துக்கும் பதில் போடுறோம். அது யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்க பேரை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் தேங்க்ஸ்னு போட்டுருக்கோம். ரைட், அண்ட் அவங்க இஷ்டத்தை பொறுத்தது. Let us go to the topic. நான் என்ன பேச போகிறேன், அதான் இந்த மிட் சீசன் ஒரு ரிவ்யூ மாதிரி பார்த்துட்டு லக்கு எந்த அளவுக்கு நம்ம சில இடத்துல கால்வாரி விட்டுதுன்றது அந்த வீடியோ. நான் வந்து த்ரூ அவுட் நான் சொன்னது நிறைய பேர் என்ன அப்ரிஷியேட் பண்ண, சார் நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் சொன்னீங்க, நல்லது, நல்லா இருக்கு கேட்கன்னு. நிறைய பேர் பாசிட்டிவ் திங்கிங்னா என்ன, தோத்துட்டு இருக்காங்க, இது பேர் பாசிட்டிவ் திங்கிங்கா, நான் இனிமேல் பார்க்க மாட்டேன் அப்படிலாம் சொன்னாங்க. அவங்களும் அட்வைஸ் பண்ணேன். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன், பாசிட்டிவ் திங்கிங் நெகட்டிவ் திங்கிங்னா என்னன்னு. ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ, ஹெட் ஆர் டெய்ல், அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை ரெண்டு விதமாக நீங்கள் சொல்லலாம். இப்போ உதாரணம் சொல்கிறேன், ஏன்பா இப்படி போய் பேசியே பழகுறீங்க அப்படிங்கிறது நெகட்டிவ் திங்கிங். அதே விஷயத்த ஏன்பா உண்மை பேசி பழகலாமே அப்படின்னா அது பாசிட்டிவ் திங்கிங். விஷயம் ஒன்று தான், அந்த வே you interpret, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க பொறுத்தது அது பாசிட்டிவாக நெகட்டிவாக. எப்போதுமே பாசிட்டிவ் திங்க் வச்சுங்க. யங்ஸ்டர்ஸ், யூத், நீங்கள் எல்லாமே உங்கள் ஃப்யூச்சர், லாங் ஃப்யூச்சருக்கு ஸ்கூலு, காலேஜு, ஐடியோ, கேரியரோ எதுவாக இருந்தாலும் சரி, எப்போதும் பாசிட்டிவ் எனர்ஜி வச்சுங்க. கீப் ஹோப், ஹோப் எப்போவுமே விடக்கூடாது. Never give up, don't give up. Positive thinking, positive vibe உங்களை சுற்றிட்டே இருக்கணும். அது வந்து sooner later definitely to help you. எப்போ பார்த்தாலுமே நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, பெசிமிஸ்டிக் மாதிரி, நத்திங் will work out, அப்படி தான் நடக்கும். பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள், எல்லாமே ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாம் நம்ம மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா பிட்வீன் your years, மைண்டில் என்ன யோசிக்கிறோம் அதுதான் positive thinking, negative. Be positive. நான் எப்போதுமே சொல்கிறது தான், not only sports, உங்கள் லைஃபுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ என்ன சமுத்திரகனி மாதிரி பேசுகிறீங்க, சரி விஷயத்துக்கு போகலாம். ரைட், இப்போ நிறைய பேர் ஹேட்டர்ஸ்லாம் போட்டிருந்தாங்களே, அதெல்லாம் என்ன ஏனோ தானோ தான் விளாண்டாங்கன்னு சில ஸ்டாட்ஸ் பார்ப்போம் பாருங்களேன்.
நம்ம வந்து டாப் கிளாஸ் ரைடர்ஸ் யார் பிகேல? பர்தீப் நர்வால், பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், பரத், விகாஸ் கண்டோலா, இன்னும் நிறைய நேம்ஸ் இருக்குது. இப்போ பாருங்களேன், பர்தீப் நர்வால் டீம் நேற்று 46-27 எடுத்தோம், ஜெயித்தோம். 3-3 பாயிண்ட் தான் பர்தீப்பால் எடுக்க முடிஞ்சது. சுரேந்தர் கில் எல்லாருக்கும் எதிர் எடுத்தார், ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. பவன் ஷராவத் 38-36 க்ளோஸ் மார்ஜின் தான், பட் 7 பாயிண்ட் தான் பவனாலே எடுக்க முடிஞ்சது. இவ்வளோக்கும் மோஸ்ட்லி சூப்பர் 10 எடுத்துகிட்டு இருக்காரு. நவீன் எக்ஸ்பிரஸ்க்கு வருவோம். அவங்க டீமை ஃபர்ஸ்ட் மேட்ச்சை 42-31 ஜெயிச்சு 9 பாயிண்டில். அதில் நவீன் எக்ஸ்பிரஸ் 14 பாயிண்ட் எடுத்தார், but still we won that match. அப்புறம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் வருவோமே, அர்ஜுன் தேஷ்வால் 25-24 ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். அர்ஜுன் தேஷ்வால் 7 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ அது பாருங்கள் எவ்வளோ ஒரு கம்பேரிசன் அர்ஜுன் தேஷ்வால்து. அதே மாதிரி ஒரு பாயிண்ட் பிஹைண்ட் போகணும். ஜெயிச்ச மேட்ச் இவ்வளோ கடைசியில் இந்த இடத்துல லக் ஃபேக்டர் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு அர்த்தம். அதே மாதிரி பரத்துக்கு வருவோம். பெங்களூர் புல்ஸ் பரத்தாக்கு வந்து 9 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. விகாஸ் கண்டாவில் 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. அதுவும் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம், 38-37. நம்ம ஜெயிச்ச மேட்ச் ஆல்மோஸ்ட் கடைசியில் கொஞ்சம் லக் ஃபேக்டர் இல்லை. ஸோ அதே மாதிரி புனேரி பல்தனுக்கு வரேன். அவங்க எல்லா டீமும் டமால் டீமில் அடிச்சுட்டு 9 வின் பண்ணிட்டு ஸ்டாப்பில் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் சியானே டீம், முகமது ரஜா சியானே. ஆனால் அவங்க கிட்ட நம்ம வந்து 28-28 டைன்னு சொல்லிட்டார் அவர் அம்பையர், ரெஃப்ரி பார்த்துருப்பீங்க. அப்புறம் அவங்ககிட்ட ரிவ்யூ இருந்தாலும் ரிவ்யூ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரிவ்யூ போட்டு போட்டு பார்த்து ஏதோ சில கன்க்ளூசிவ் எவிடன்ஸே இல்லை அதில். ஏதோ டிஷர்ட்டை தொட்டாங்கன்னு சொல்லிட்டு பாயிண்ட் மைனஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து 29-26 ஆயிடுச்சு. இருந்தாலும் டஃப் ஃபைட் அவங்களுக்கு கொடுத்தோம். உங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், புனேரி பல்தன். அண்ட் இவ்வளோக்கும் அவங்களுக்கு அஸ்லாம் இனாம்தார் வந்து 5 பாயிண்ட் தான் எடுக்க விட்டோம். 5 பாயிண்ட் தான் எடுத்தார் அஸ்லாம் இனாம்தார். அவர் டாப் கிளாஸ் ஏஷியா கேம்ஸ்க்குலாம் விளையாண்டார் அவர். ஸோ புனேரி பல்தனுக்கு அவ்வளோ டஃப் ஃபைட்டு கொடுத்தோம் நம்ம. குஜராத் ஜெயிண்ட்டுக்கு வருவோம். டாப் கிளாஸ் டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க, ஃபசல் அட்ராச்சாரி, நபி பக்ஷ அண்ட் சோம்பீர். 33-30 3 பாயிண்ட்ல தான் தோத்தோம். அந்த டிஃபென்ஸ் எல்லாம் மீறி 33 பாயிண்ட் எடுத்தாங்க பசங்க. அவங்ககிட்ட ராகேஷ்னு ஒரு ரைடர் நிறைய பாயிண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவர் 7 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது, 7-9 பாயிண்ட் நினைக்கிறேன். So this what I am saying that எல்லாமே லாஸ்ட்ல அந்த லக்கு ஃபேக்டர் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருந்தது, கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோ கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ஸோ ஒரு மோட்டிவேஷனில் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன் பசங்க, கண்டிப்பாக இந்த 3 ஜெயிச்ச மேட்சை விட்டோம் நம்ம. அந்த 3 ஆட் பண்ணி பாருங்கள், டாப் 4ல் வந்துருப்போம். நேரம் 15 பாயிண்ட் ஆட் பண்ணிங்க 34க்குன்னு. எனிவே இன்னும் நம்ம தோக்கல, still we are in the race. And 11 match இருக்குது, இன்னும் ஒரு 40 பாயிண்ட் தேவை மினிமம், 40-45 பாயிண்ட் பார்ப்போம். One by one we will take it how it கோஸ்ன்னு. நமக்கு பிடிச்ச டீமை நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். So we'll keep supporting. ஜெயிச்சதுக்கப்புறம் support அவங்களுக்கு தேவையில்லை, தோக்கும் போது தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் விராட் கோலியை பார்த்துருப்பீங்க கிரிக்கெட் கிரவுண்டில் மோரல் டவுனாக இருக்கும்போது க்ரௌடை பார்த்துட்டு கத்துங்க கத்துங்கன்னு இப்படி காதை காட்டுவார், பார்த்துருப்பீங்களா? அது ஏன்னா அது பூஸ்ட் எக்ஸ்ட்ரா இன்னும் எனர்ஜி கிடைக்கும் ஆட்டோமேட்டிக். இன்ஃபேக்ட் மும்பையில் பாருங்கள், அத்தனை பேரும் நேற்று தமிழ் தலைவர் சப்போர்ட் பண்ணாங்க. மும்பையில் அவங்க போகும்போது கூட எல்லாருக்கும் டாட்டா காமிச்சிட்டு போனாங்க. நம்ம கோச்லேருந்து எல்லாருமே ரவுண்ட் வந்தாங்க அந்த கிரவுண்ட் இந்த மேட்டை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு க்ரௌட் சப்போர்ட்டுங்கிறது. பாப்பா இது பெரிய பெரிய டீமே அடிச்சுட்டு வந்திருக்கோம். ஜெய்ப்பூர் டிஃபெண்டிங் சாம்பியன் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம். ஃபர்ஸ்ட் சாம்பியன் அவங்க தான், லேட்டஸ்ட் சாம்பியன் அவங்க தான்.
இவங்க எல்லாருக்கிட்டுமே பண்ணோம். சென்னை லெக்கில் 4 மேட்ச்சில் 1-2 ஜெயிக்க வேண்டியது. இப்போ நான் சொன்ன காரணங்கள் தான் லாஸ்ட் மூமெண்ட்டில் இன்னும் டக்குன்னு அவங்களும் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தானே, 21 22 23 வயசு பசங்க தான். நரேந்திரா ஆகட்டும், அஜிங்க்யா பவார் ஆகட்டும், டிஃபெண்டர்லாம் ஆகட்டும். It happen sometime it work, sometime it doesn't work. அதுக்காக that is not end of the world. Sports should move on. அதனால் நீங்கள் பார்க்க மாட்டேன்லாம் சொல்லாதீங்க, பாருங்கள். அதே மாதிரி எனக்கும் நிறைய பேர் தமிழ் தலைவாஸ் தோக்குறாங்க சார், இனிமேல் அந்த வீடியோலாம் போடாதீங்க, ஏன் சும்மா சும்மா அந்த வீடியோ போடுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்டாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் தான். டிவி நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒரு படம் வரலன்னா என்ன பிடிக்காத படம் வருது என்ன பண்ணுவீங்க? டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க, அப்படி தானே? இல்லை வேறு சேனல் போவீங்க, இல்லை ப்ரொடியூசரு டேரக்டரை கூப்பிட்டு இனிமேல் படமே எடுக்காதம்பிங்களா? ஜோக்ஸ் அப்பார்ட், அது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்தேன். எனிவே, எப்போதுமே உங்கள்கிட்ட பாசிட்டிவ் திங்கிங் வச்சுங்க. அது எக்ஸாம் எழுதும் போது ஆகட்டும் சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதுமா என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு போன சீசன் ஃபுல்லாக பாடிட்டு இருந்தேன். செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. இனிமேல் பாட தான் போகிறேன் ஒவ்வொரு தமிழ் தலைவாசை பற்றி பேசும்போது. எனிவே, ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஜெய்ப்பூரில், உங்களுக்கு தெரியும், புது வென்யூ கிளம்பி போயிட்டாங்க, அங்கே பார்க்கணும். இன்றைக்கி எங்கேயுமே மேட்ச்சு, நாளைக்குலேருந்து ரெண்டு ரெண்டு மேட்ச்சு, பாதி மேட்ச் கடகடன்னு ஓடி போச்சுங்க. பாதி சீசன் நம்பவே முடியல. அப்டேட் பண்ணிட்டேன். உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். அண்ட் இது இல்லாமல் ஏதாவது பாயிண்ட் மிஸ் ஆனு சொல்லுங்க. இந்த இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸை நிறைய நீங்கள் போட்ட பாயிண்ட்ஸ் தான் அதெல்லாம். நானாக குக் அவுட் பண்ணி திங்க் பண்ணல, இது நடந்தது. நிறைய பேர் ரிமைண்ட் பண்ணாங்கன்னா, நான் டெய்லி இவ்வளோ வீடியோ போடுறோம், கிரிக்கெட் வேறு பேசுகிறோம், அத்தனை பேர் கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிற மாதிரி நமக்கே மைண்டில் நிற்கிறது இல்லை. இது நிறைய இந்த 3 பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், நவீன் வியூவர்ஸ் நேர் போட்டது தான் இந்த மாதிரி சார் உங்களுக்கு எதிராக நான் உங்களெல்லாம் குவைட்டாக வச்சோமேன்னு. அதே மாதிரி பொன்னேரி பழத்தை எல்லார்ட்டையும் திறனாங்க, எல்லார்ட்டையும் ஈஸியாக ஜெயிச்சாங்க, வந்தா நம்ம மட்டும் தான் டஃப் ஃபைட்டு கொடுத்தோம் அப்படின்னு உங்கள் வியூவர்ஸ் தான் கொடுத்தாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன கருத்து இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம், சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. இப்போ தான் PKL 10 போக போக எல்லா சீசனும் பேசுவோம். IPL வேறு வரப்போகுது. இன்றைக்கி India versus Afghanistan T20 match. Virat Kohli இன்றைக்கி விளையாடல. ரோஹித் சர்மா கேப்டன்சி 14 மாதம் கழிச்சு திருப்பி ரோஹித் சர்மா வந்திருக்காரு T20யில். ஏன்னா T20 world cup இருக்குது ஜூனில். கிரிக்கெட் பிடிச்சவங்க டக்குன்னு அதையும் போய் பார்த்தலாம், அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வருவேன். ரைட், ரொம்ப வளவன்னு பேசிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.